கடகராசிக்காரர்களை பொறுத்த வரைக்குமே குரு ராசியில் உச்சமாக போகிறார். இது வரைக்கும் கடகராசிப்பட்ட கஷ்டமெல்லாம் ராம்ஜி சார் நீங்கள் தயவுசெய்து கடகராசிக்கு மட்டும் எதுவுமே சொல்லாதீங்க. கடகராசிக்காரர்கள் உங்களால் நிறைய புண்பட்டுட்டோம். மலேசியா போனால் கூட அங்கே இருக்கவங்க கூட சொல்கிறாங்க, ஹலோ நான் கடகராசி அப்படிங்கிறாங்க. சரிங்க, நான் என்ன பண்ணுறோம், அது என்ன நம்ம ஏதோ ஒரு குற்றச்செயல் செஞ்ச மாதிரியே ஹேண்டில் பண்ணுறாங்க. கடகராசிக்கு ஒரு காலத்தில் நேரம் சரியில்லாமல் போகிறது என்னமோ உண்மைதான். ஆனால் கடகராசிக்காரர்களுக்கு மட்டுமே பிரச்சனை அப்படிங்கிறதெல்லாம் ஒன்றும் இல்லை. இப்போது அது அஷ்டம சனி இப்போ சரியாக போச்சு. இப்போ இந்த 3 அதிர்ஷ்டம் தரக்கூடிய விஷயங்களை பற்றி பேசுகிறோம். ஒன்று, ராசியிலே இருக்கக்கூடிய குரு பகவான். இந்த குரு பகவான் ராசியில் அமர்ந்து 5, 7, 9 பார்க்குறார். உங்களுக்கு தாங்க பிரதானம், பிரதானமாக உங்களை தான் பார்க்குறார். குரு ராசியில் உட்காந்தாச்சு. குரு ராசியில் உட்காந்தா என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த பொன்னார் மேனியன் குரு பகவான் ராசியில் அமரும் பொழுது ராசியில வந்து உடல்ல இருக்கக்கூடிய வியாதிகள் எல்லாம் சரியாகிறது. அதே நேரத்தில் மனதில் இருக்கக்கூடிய அழுக்கள் எல்லாம் க்ளீன் பண்றார். யாரோ ஒருத்தரை பற்றி நீங்கள் ஏதோ நினச்சிட்டீங்க, அப்போ உங்களுக்கே தெரியுது நீங்கள் தப்பாக தான் நினச்சிட்டீங்கன்னு. அப்போ நீங்கள் வந்து ச்சே இப்படி நினச்சிட்டோமே, அவன் நல்ல மனுஷன், அவனை போய் இப்படி நினச்சிட்டோமே போன்ற மாதிரி அந்த மாதிரி நீங்கள் நினச்சிக்கிறீங்க பார்த்தீங்களா? அது எல்லாமே வந்து இந்த குரு பகவான் தருகின்ற பலன். அது நீங்கள் அந்த எண்ணங்கள்லாம்